எதிர்நீச்சல் சீரியல்ல அடுத்து என்ன நடக்கலாம்? எதிர்நீச்சலை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம சக்தி, ஜனனி, நந்தினி, ரேணுகான்னு எல்லாருமே ஒன்று கூடிட்டாங்க. எதுக்காகனா நம்ம தர்ஷனை கண்டிப்பாக காப்பாற்றியே தீரணும். ஏன்னா தர்ஷன் பாவம் இல்லையா? தர்ஷனுக்கு அந்த அறிவுக்கரசி ஏதோ பண்ணிட்டாங்கிறத சக்தி கண்டுபிடிச்சிட்டாரு. ஏன்னா டாக்டர் வந்து செக் பண்ணதில் டாக்டர் தெளிவாக சொல்லிட்டாங்க, இது மாதிரி அவருடைய சாப்பாட்டில் ஏதோ ஒரு வகையான மருந்தை கலந்து கொடுக்குறாங்க. இந்த மருந்து வந்து அவருடைய நரம்பெல்லாம் பாதிச்சிட்டு இருக்கு. அதனால தான் அவரால் சரியாக பேச முடியல. அவரு இந்த மருந்தை கண்டினியூஸாக எடுத்தாருன்னா அது அவர் உடம்பையே ரொம்ப பாதிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. இதை சக்தி வந்து என்ன பண்ண தெரியாம யோசிச்சுட்டு இருக்காரு. இதை நாம ஜனனிட்ட சொல்லிடுவோம், அதுதான் கரெக்டா இருக்கும்னு சொல்லிட்டு சக்தி ஜனனியை கூப்பிட்டு சொல்றாங்க. ஜனனி, ரேணுகா, நந்தினி எல்லாருக்கும் தெரியுது. என்ன சக்தி சொல்ற, உண்மையாவா? ஆமா நீ, நான் டாக்டர்கிட்ட தெளிவாக கேட்டுட்டேன். டாக்டர் இதை தான் சொல்றாரு. எனக்கு இவங்க பண்றதாச்சு பார்க்கும்போது ரொம்ப பயமா இருக்கு. அண்ணன் வீம்புக்குன்னு புடிவாதத்துக்கு இந்த கல்யாணத்தை நடத்தி வைப்பேன்னு சொல்றாரு. ஆனா அந்த அறிவுக்கரசி இதை பயன்படுத்திட்டு என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கா. போற போக்க பார்த்தா தர்ஷனுக்கு அவன் உயிருக்கே ஆபத்து எதனா வந்துருமோன்னு எனக்கு பயமா இருக்கு அண்ணி. ஐயோ ஜனனி, என்ன ஜனனி சக்தி இப்படி சொல்றான்? ஈஸ்வரியாக்கு ஆசைப்பட்ட மாதிரி நாம அப்போ பார்கவி கூட தர்ஷனை கல்யாணம் பண்ணி வைக்க முடியாதா? அதுக்குள்ளேயே இவனுங்க ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டு பானுங்க போலக்கே. அக்கா நீ கொஞ்சம் அமைதியா இருங்கக்கா, அப்பெல்லாம் ஒன்றும் ஆகாது, நான் சொல்றதை கேளுங்க. ஈஸ்வரியாக்கு ஆசைப்பட்ட மாதிரி தர்ஷனுக்கும் பார்கவிக்கும் கண்டிப்பா கல்யாணம் நடக்கும்க்கா. நான் ஆல்ரெடி இப்பதான் ஜீவானந்தம் சார்கிட்ட பேசினேன். ஜீவானந்தம் சார் பார்கவி அழைச்சிட்டு கிளம்பிட்டாராம். கண்டிப்பா அவரு நாளைக்குள்ள இங்க வந்து சேர்ந்துருவாரு. வந்ததுக்கு அப்புறம் ஈஸ்வரி அக்கா ஆசைப்பட்ட மாதிரி பார்கவிக்கும் தர்ஷனுக்கும் கண்டிப்பா கல்யாணம் நடக்கும்க்கா. இவங்க என்ன வேணாலும் நடத்தட்டும்க்கா, நமக்கு அதை பத்தி கவலையே இல்லை. நாம நினைச்ச மாதிரி இந்த கல்யாணத்தை நாம நடத்தி முடிக்கிறோம், அவ்வளவுதான்க்கா. ஏன் நீங்க கவலைப்படுறீங்க, ஃப்ரீயா விடுங்கக்கா அப்படின்னு ஜனனி சொல்லிட்டு இருக்காங்க. இதை நம்ம அறிவுக்கரசி கூட இருந்த அந்த லேடி கேட்டுறாங்க. கேட்ட உடனே, அடிப்பாவீங்களா, நீங்க அவ மண்டபத்துல இருக்கீங்க, எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டீங்கன்னு தானே அவங்களும் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க என்னடானா மண்டபத்துக்குள்ள இருந்துகிட்டே வெளியே ஆள் வச்சுக்கிட்டு மாப்பிள்ளைக்கு இன்னொரு பொண்ணு கூட கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்களா? நடக்காது, அதை நடக்க விட மாட்டேன், உங்களை என்ன பண்ற பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு நேரா ஓடுறா. ஓடவும் அறிவுக்கரசிட்ட போயிட்டு, அக்கா அக்கா, நாம நினைச்சிட்டு இருக்கோம்ல நம்ம பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கு கல்யாணம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு, அதெல்லாம் இல்லக்கா. இந்த வீட்டு பொம்பளைங்க மண்டபத்துக்குள்ள இருந்து யாரோ ஜீவானந்தம் மாமி அவர்கிட்ட சொல்லிட்டாங்களாம், பார்கவிங்கிற ஒரு பொண்ணை அழைச்சிக்கிட்டு அந்த ஆள் வந்துட்டு இருக்காராம், நாளைக்கெல்லாம் இங்க வந்து சேர்ந்துட்டு வரான், அவருக்கும் அந்த மாப்பிள்ளைக்கும் தான் கல்யாணம் நடக்க போறதா இப்போ இந்த வீட்டு பொம்பளைங்க பேசுனதை நான் காதுல வாங்கினக்கா. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கொஞ்சம் பயமா இருக்குக்கா, நீ கொஞ்சம் பத்திரமா இருங்கக்கா. ஏன்னா நாம் ஆசைப்பட்ட மாதிரி இந்த கல்யாணம் நடக்காதுன்னு நினைக்கிறேன். ஏய் வர இரு அப்படின்னு சொல்லிட்டு அறிவுக்கரசி பயங்கர கோவத்தோட வராங்க. அறிவுக்கரசி பத்தி நமக்கு தெரியாதா? ஆவுனா அப்படியே பயங்கர பில்டப் கொடுப்பாங்கல்ல. ஒரு சேர் எடுத்து அங்க ஆதிகுணசன் உட்காந்துருக்கிறதுக்கு முன்னாடி மட்டான்னு தூக்கி அடிக்கிறாங்க. அடிச்ச வந்து சேர்ல அந்த கால்லாம் பிச்சுக்கிட்டு போகுது. உடனே கதிரே பயந்து போயிடறான். கதிர் உடனே, அறிவு என்னாச்சு? யோ என்ன ஆச்சுன்னா, நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்கல்ல இந்த வீட்டு பொம்பளைங்களாம் நாங்க அமைதியா உட்கார வச்சிட்டோம் ஒரு இடத்துல, அவளுங்க எங்கேயுமே போக மாட்டாளுங்க, அவளுங்களால எதுவும் பண்ண முடியாது, எந்த பிரச்சனையும் வராதுன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா உங்க வீட்டு பொம்பளைங்களாம் என்ன காரியம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு யாராவது தெரியுமா? தெரியுமா?
அறிவு நம்ம அறிவை பார்த்து கதிர்வனே, அறிவு என்ன ஆச்சு, அறிவு என்ன பண்ணாலுங்க, எதா இருந்தாலும் சொல்லு, பேசி தீர்த்துக்கலாம். அதை விட்டுட்டு ஏன் இப்படி கத்திட்டு இருக்க? யோ மாமா, கத்த விட்டாளுங்கயா, கத்த விட்டாளுங்க, எனக்கு அவ்வளோ கடுப்பா இருக்கு அவங்க பண்ண காரியம். அறிவு திரும்ப சொல்றேன், என்ன ஆச்சு தெளிவா சொல்லேன். ஐயோ மாமா, அந்த ஜனனி, சக்தி, ரேணுகா, நந்தினி 4 பேர் பேசிட்டு இருக்கானுங்க. ஜீவானந்தம் அந்த பார்கவி அழைச்சிட்டு வந்துட்டு இருக்கானா, நாளைக்கு இங்க வந்து சேர்ந்துருவானா. வந்ததுக்கு அப்புறம் இந்த வீட்டு பொம்பளை அதான் ஈஸ்வரி, அவ ஆசைப்பட்ட மாதிரி பார்கவிக்கும் தர்ஷனுக்கும் கல்யாணமா, அதை நடத்தி வைக்கிறதுக்காக தான் இந்த 3 பேர் இங்க வந்து செட்டில் ஆயிருக்காளுங்க. ஆனா அது தெரியாம நாம என்னமோ அவளுங்க இங்க ஒழுங்கா தான் இருக்காளுங்க, நாம நம்ம வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்றீங்க. அவளுங்க இதை பயன்படுத்தி நம்மளையே முட்டலாக்க பாக்குறாளுங்க. அப்ப நான் என்ன பைத்தியக்காரியா? இதுக்கு தான் அப்பவே சொன்னேன், இவங்களை பிடிச்சி ஒரு ரூம்ல போட்டு அடைச்சு வைக்கலாமாமா அப்படின்னு. இல்லைன்னா இவங்க தேவையில்லைன்னு சொன்னேன். நீங்க தான் இவங்களை கொண்டு வந்து இங்கே அடைச்சு வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் இவங்களால நமக்கு எந்த பிரச்சனையும் வராது, நாம கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி முடிச்சிடலான்னு மாமா சொன்னாரு. அந்த ஒரு வார்த்தைக்காக தான் நானும் அமைதியா வந்தேன், பொறுத்து போயிட்டு இருக்கேன். ஆனா இவளுங்க அதை காரணமா பயன்படுத்திக்கிட்டு இங்க இருந்துகிட்டே அவளுங்க என்னென்ன வேலை பார்த்துட்டு இருக்காள பாத்தியா? உங்க வீட்டு பொம்பளைங்களாம் இங்க இருக்க வேண்டிய ஆள் இல்ல மாமா, வெளிநாடு அமிச்சோம்னா பயங்கரமா வேவு பாப்பாளுங்க, அந்த அளவுக்கு பக்கா கிரிமினலுங்க. சி, இவங்கெல்லாம் பொம்பளைங்களா, எப்படி இப்படி யோசிக்கிறாங்க பாத்தியா? எனக்கு தெரியாது மாமா, நான் ஆசைப்பட்ட மாதிரி என் தங்கச்சி ஆசைப்படுற மாதிரி தர்ஷன் என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணியே ஆகணும். அதுக்கு என்ன வழி அதை சொல்லுங்க. அப்படியே கதிரு, ஏய் அறிவு கொஞ்சம் பொறுமையா அண்ணன்ட்ட கேட்கிறேன். நானும் உங்க அண்ணன்ட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன் மாமா. பெரிய மாமா என்ன அப்படியே அமைதியா இருந்தா எல்லாத்துக்கும் என்ன அர்த்தம் சொல்லுங்க மாமா அப்படின்னு சொல்ல, ஆதி குணசேகரன் உடனே டக்குன்னு எழுந்துச்சு, ஏய் இப்ப என்ன உன் பிரச்சனை, என்ன உன் பிரச்சனை? அவளுங்க திட்டம் போறாளுங்க, ஜீவானந்தம் பார்கவி அழைச்சிட்டு வர போறான், வந்தது கல்யாணம் அவ்வளவுதானே, வேற எதுவும் பிரச்சனை இல்லையே. அது அவளுங்க பேசியிருந்தாளுங்க, அது அவளுங்களுடைய ஆசை, அதை அவங்க நிறைவேற்றுறதுக்கு கஷ்டப்படுறாளுங்க. அவளுங்களுடைய ஆசையை நிறைவேற்றுறதுக்கு அவளுங்க எப்படி போராடுறாளுங்களோ அதே மாதிரி நான் உனக்கு வாக்கு கொடுத்துருக்கேன், என் பையனை உன் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி தரேன்னு வாக்கு கொடுத்துருக்கேன். அப்போ அந்த வாக்கை காப்பாற்ற இந்த ஆதி குணசேகரன் என்ன பண்ணுவான்னு உனக்கு தெரியாதா? ஏன் மறந்து போச்சா? இந்த ஆதி குணசேகரன் கல்யாணம் பண்ணி தரேன்னு சொல்லி வாக்கு கொடுத்தா என்ன பண்ணுவான்ட்டு? என் தங்கச்சிக்கு என்ன பண்ண ஞாபகம் இருக்கா? என் தங்கச்சி கல்யாணத்துலயும் இதே மாதிரி தான் பிரச்சனை பண்ணாளுங்க. என்ன பண்ண அந்த ஆதி குணசேகரன் நடு ரோட்ல நிக்க வச்சு நான் கொடுத்த வாக்கை காப்பாத்துறதுக்கு அந்த கரிகாலனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். இதுதான் ஆதி குணசேகரன். ஆதி குணசேகரனை பொறுத்த வரைக்கும் வாக்கு தரமாட்டான். அப்படி வாக்கு கொடுத்துட்டானா அதை நிறைவேற்றாம விட மாட்டான். அதனால நீ எதுக்கும் பயப்படாம கொஞ்சம் அமைதியா இரு, புரியுதா? கண்டிப்பா அந்த பார்கவியா இருக்கட்டும், ஜீவானந்தமா இருக்கட்டும், ஏன் இந்த ஜனனி, ரேணுகா, நந்தினி, சக்தின்னு எவனா வேணாலும் இருக்கட்டும், எவன் வேணாலும் என்ன வேணாலும் பண்ணட்டும், நான் சொன்ன டயத்துல சொன்ன நேரத்துல உன் தங்கச்சி கழுத்துல என் பையன் தாலி கட்டுவான்.
புரியுதா? அது வரைக்கும் அமைதியா இருக்கணும். அதை விட்டு நீங்க வந்து காய்ச்சி மூச்சுன்னு ஓவரா சவுண்ட் விட்டுட்டு இருந்த அப்ப நான் மனுஷனா இருக்க மாட்டேன். மாமா என்ன மாமா எதுக்கு இருந்தா என்னைய மாட்டீங்க? கதிர் ஒண்ணு, ஏ அறிவு, அண்ணன் தான் சொல்றாருல, கொஞ்சம் அமைதியாரு, அண்ணன் மீதியை பார்த்துப்பாரு, நீ தேவையில்லாம கத்தி உன் எனர்ஜி வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காத, நீ கொஞ்சம் பொறுமையாரு. கண்டிப்பா அவளுங்க என்ன வேணாலும் திட்டம் போடட்டும், ஆனா அந்த திட்டம் எதுவும் பழிக்க போறது இல்ல. அண்ணன் சொன்ன மாதிரி நீ வேணா பாரேன், அவளுங்க நம்மள்ட்ட அசிங்கப்பட தான் போறாளுங்க. இந்த கல்யாணம் கண்டிப்பா நடக்கும். தர்ஷன் நம்ம கூட இருக்க வரைக்கும் அவளுங்களால நம்மள ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு கதிர் சொல்லவும் அறிவு ஒண்ணு வேற வழி இல்லை. ஸோ எல்லாரும் சொல்றாங்க, இருந்தாலும் இவங்களை நம்பி நம்ம கொஞ்சம் அசால்ட்டா கூடாது, நாமளும் கொஞ்சம் தெளிவா இருக்கணும், அப்பதான் இவங்கள்ட்ட இருந்து மாப்பிள்ளையை காப்பாற்ற முடியும் அப்படின்னு அறிவுகரசி முடிவு பண்றாங்க. ஆதிகுணசேகரன் மனசுக்குள்ள இந்த ஜனனி, சக்தி, நந்தினி, ரேணுகான்னு எல்லாருமே தர்ஷனை பார்கவிக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணிட்டாங்க, முடிவுக்கு வந்துட்டாங்க. அப்போ கண்டிப்பா இந்த பிரச்சனை, இந்த கல்யாணத்துல நாம எதிர்பார்த்தது மாதிரி இல்லாம பயங்கரமான பிரச்சனை வெடிக்க வாய்ப்பு இருக்கு. இதுல இருந்து எப்படி நாம தப்பிக்க போறோம், எப்படி தர்ஷனை இந்த அன்புக்கரசிக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க போறோம்? அப்படி மட்டும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த வீட்டு பொம்பளைங்க நம்மளை எதிர்த்து எதுவுமே பண்ண மாட்டாளுங்க. ஒருவேளை நாம தோத்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்மள சல்லி பைசாலுக்கு மதிக்க மாட்டாளுங்க இவளுங்க. அதனாலேயே இவளுங்க மூஞ்சில கரிய பூசணும், தர்ஷனுக்கு அந்த அன்புக்கரசி கூட கல்யாணம் பண்ணி வைக்கணும், அதுக்கு என்ன வேணும் பண்ணாலும் தப்பு இல்லை அப்படின்னு ஆதி குணசேகரன் முடிவு பண்றான்.